வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது இப்போ பண்ருட்டி பலாமரம் பாருங்கள். இவ்வளோ ஏழ்ச்சியாக இருக்கும் பண்ருட்டி பலாமரம் பாருங்கள். அழகாக இருக்கும் பாருங்கள். பண்ருட்டி பலாமரம் அழகாக இருக்கு பாருங்கள். இப்படி இருக்கு பாருங்கள். பண்ருட்டி பழம் பழுத்த இலை எப்படி இருக்கு பாருங்கள். முதிர்ந்த இலை இப்படி இருக்கு பாருங்கள். அப்புறம் அது உரங்கள் போட்டு வளர்க்குறாங்க பாருங்கள். பண்ருட்டி பழம் ஏழ்ச்சியாக இருக்கு பாருங்க. இயற்கை தாவரம், சுத்தமான நாட்டு பண்ருட்டி பலாமரம் இப்படி இருக்கு பாருங்க. ஏற்றாக இருக்கு பாருங்க. வேறு இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism.